ஹாய் ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய செட்டியார் தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஃபி பேஜ்லேயும் செட்டியார் தொலைக்காட்சியை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பா, நான் உங்கள் சந்தோஷ். நம்மளுடைய டாபிக் இன்றைக்கி என்னென்னா, செட்டியார் சமுதாயம் இன்றைக்கி தமிழகத்தில் பல்வேறு உட்பிரிவுகளோடு வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. இரண்டரை கோடி மக்கள் தொகையை கொண்ட செட்டியார் சமுதாயம் ஒவ்வொரு உட்பிரிவும் ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்காங்க. பிசி, எம்பிசி, ஓசி அப்படின்னு சொல்லிட்டு அது எந்தெந்த உட்பிரிவில் இருக்காங்கன்றதை பற்றி இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் உள்ள பட்டியலை வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒன்று Ayra vaysia, ரெண்டு செட்டு அல்லது செட்டி, கோட்டார் செட்டி, ஏலூர் செட்டி, பத்திர செட்டி, வேலூர் செட்டி, புதுக்கடை செட்டி உட்பட. கன்னியாகுமரி மாவட்டத்தில், நெல் திருநெல்வேலி மாவட்டத்தில், செங்கோட்டை மாவட்டத்திலும். தேவாங்கர் சேடர் மூன்று. நான்கு கற்பூர செட்டியார், ஐந்து காசுக்கார செட்டியார், ஆறு பன்னிரெண்டாம் செட்டியார் அல்லது உத்தம செட்டியார், ஏழு சாது செட்டி, தெலுங்கு செட்டி, இருபத்து நான்கு மனை தெலுங்கு செட்டி உட்பட. எட்டு சாலியர், பத்மசாலியர், பட்டுசாலியர், பட்டாரியர் மற்றும் அடவியார். ஒன்பது சுந்தரம் செட்டி, பத்து வாணிய செட்டியார், vaaniyar, கண்டல், கனிகா, தெலுகுலா, செக்காலர் உட்பட. பதினொன்று vellanchettiyar, பனிரெண்டு வயநாடு செட்டி, நீலகிரி மாவட்டம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினுள் உள்ள செட்டியார் சமுதாயம். ஒன்று கொங்கு செட்டியார், கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் மட்டும். ரெண்டு குரு ஊரணி செட்டி, மூன்று மாவுண்டான் செட்டி, sozhiya chettiyar, தெலுங்குப்பட்டி செட்டி, மீனவ செட்டியார், குலாலா செட்டியார். அடுத்து நம்ம வந்து பார்க்க போகிறது முற்பட்ட சாதி பட்டியல். ஐநூற்றி ஒன்று செட்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முற்பட்ட ஜாதி பட்டியல். ஐநூற்றி ஒரு செட்டியார், அரியூர் செட்டியார், அரிவையூர் செட்டியார், அரியூர் nagarathar, ஆரிய வைசிய செட்டியார், கோமுட்டி செட்டியார், ஆரிய வைசியர், வைசிய செட்டியார், பலிஜா செட்டியார், சோழபுரம் செட்டியார், கொங்கு செட்டியார், கோட்டைப்புற செட்டியார், கோட்டைப்புற வைசிய செட்டியார், மஞ்சப்புத்தூர செட்டியார், machaputhur செட்டியார், நாட்டுக்கோட்டை செட்டியார், நாட்டுக்கோட்டை nagarathar, சைவ செட்டியார், திருவெள்ளரை செட்டியார், உலகமாபுரம் செட்டியார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கு பகிர்ந்து விடவும். நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.